இனிய தமிழ் வணக்கம் சார் மக்கள் சேவை கழகத்தினுடைய தலைவராகிய உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்றைய அரசியல் சூழல் குறித்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து விரும்புகிறோம் வகு போர்டு திருத்த சட்டம் இப்ப வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இஸ்லாமியர்களே பெரும்பாலானோர் அதை வரவேற்கிறார்கள் உங்களுடைய பார்வையில் அந்த வங்கு திருத்த சட்டத்தை எப்படி பார்க்க வேண்டும் போர்டு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா எழுபது விழுக்காடு இஸ்லாமியர்கள் வந்து அதை வரவேற்கிறாங்க பொது விழுக்காடு முஸ்லீம்கள் அவங்களோட உள்நோக்கத்துக்காக இந்தியா வந்து பொறுத்த வரைக்கும் இது வரவேற்கத்தக்க ஒரு சட்டம் நல்லது மக்கள் சேவை கழகம் உருவாக்கப்பட்டு குறைந்த காலமே ஆனாலும் கூட ஒரு முக்கியமான போராட்டங்களை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை கொடுத்துடுறீங்க தலைவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய திட்டங்கள் என்ன சார் என்ன மாதிரியான திட்டங்கள் சட்டப்படி வந்து எல்லாத்துக்கும் மாநாடு விஷயமா சுத்திட்டு இருக்கும் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மாநிலத்துல கிளையில போட்டு ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் இதை எடுத்து முன்னெடுத்து மக்களிடையே புரட்சி தலைவரை உங்களுடைய கொள்கை தலைவராக முன்னெடுத்து சொல்கிறீர்கள் அதிமுக இருந்திருக்காம இருந்திருந்தா இந்த அளவுக்கு நான் வளர்ச்சி அடைஞ்சிருக்க மாட்டேன் நான் இது வரைக்கும் எந்த ஒரு கட்சி சார்ந்தும் இல்லாத இருபது ஆண்டு காலம் சமூக பணிகள் அந்த சமூக பணியை பாத்தீங்கன்னா அத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சாதாரணமா வந்து ஒரு சிஎம் முதலமைச்சர் வந்து அந்த ஒரு ஈர்ப்பு வந்து அந்த எம்ஜிஆர் நடிகர்கள் கட்சி கட்சிக்கு எம்ஜிஆர் பார்த்து நடிகர்கள் வந்தாலும் இன்று விஜய் வந்து ஒரு குறிப்பிட தகுந்த ஒரு மனிதராக தெரிகிறார் அவருடைய இந்த அரசியல் களத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க எம்ஜிஆர் மாதிரி வெற்றி அடைவேன் சொல்றாரு வருவார்னு நினைக்கிறீங்களா இல்ல மற்ற நடிகர்களை போல் காணாமல் போவார் நினைக்கிறீங்களா முழு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வர்க்கத்தில் வாய்ப்பே இல்லை எம்ஜிஆரையும் எந்த ஒரு நடிகரையும் இணைத்து பேசுவது அவருடைய கொள்கை அவருடைய கோட்பாடுகள் வேற எம்ஜிஆர் வந்து ஒரு நடுத்தர மக்களை கூடவே இருந்து வாழ்ந்தவர் சினிமா இருக்கும் இருக்கும்போதே அவர் முதல்ல வந்து நடுத்தர மக்களை தான் கிடைச்சிருக்கு அப்புறம் தான் வந்து பல ஆண்டுகள் எம்எல்ஏ வந்து வெளியே வந்து தான் கட்சியை உருவாக்கி ஒரு பலத்தை உருவாக்கணும் எடுத்தவனையும் அவர் என்ன யார் மனசுலையும் பதிவாகணும் ரசிகர்கள் மட்டும் வர அவங்களும் வந்து ஓட்டு போடாமல் சொல்லணும் இல்ல அவர்களுடைய ரசிகர்களுக்கு நிறைய பேர் ஓட்டு போடுவதற்கான தகுதி இன்னும் வரலன்னு மக்கள் சேவை கழகம் வந்து எதிர்கின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா ஏதாவது எந்த கூட்டணியோடு இணைய இருக்கிறீர்கள் அல்லது தனித்து களம்களான மாநாடு சில தொகுதியில நிக்கலான்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய பிரிந்து சென்ற தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரே குடையின் கீழ் செயல்படணும் அப்படின்னு சைதாரா அவர்கள் தெரிவித்த கருத்திற்கு கே பி முனுசாமி அவர்கள் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருக்கிறார் அவர் அதிமுகவிட தொடர்பில்லாத ஒரு மனிதர் நீ ஏதை அதை பேசுகின்ற மாதிரி ஒரு வன்மையான வார்த்தையில பயன்படுத்திருக்கிறாரு இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க ஏன்னா கடந்த அதிமுகவினுடைய கடந்த கால சூழலோடு நீங்கள் ஒரு ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்ட ஒரு நபர் திரு சைதே துரைசாமி அவர்களோட ஒரு நடத்துவலயத்தில் இருக்கக்கூடியவர் நீங்க இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க சைதே துரைசாமி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அவர் வந்து தான் இருக்காரு இவங்களோட செயல்பாடுனால அவர் வந்து போகணும் இதுதான் எல்லாரும் இணை இளைஞர் மட்டுமே எதிரிய ஈஸியாக இந்த இந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் வந்து இந்த முன்னெடுத்துள்ளார் இந்த வார்த்தையை அது கே பி முனுசாமி அவர்கள் வந்து அதிமுகவுக்கும் சைதியாருக்கும் எந்தவித சம்பந்தமா இல்லை என்று சொன்னது வந்து கண்டிக்கத்தக்கது அவரை பத்தி சொல்வதற்கு இவருக்கு அருகதையும் இல்லை எம்ஜிஆர் கூடவே வாங்க எம்ஜிஆர் இன்னைக்கு எம்ஜிஆர் அதிமுக தான் வீட்டுல வாழ்ந்து கொஞ்சம் சைதியார் அவர்கள் இதை வந்து நாங்க கண்டிக்கிறோம் பாஜகவோட அதிமுக கூட்டணி இணைவதை எப்படி பாக்குறீங்க அது நினைவதற்கு சாத்தியக்குழு இருக்கிறதா இல்லது தனித்துதான் போட்டு வாங்களா பாஜகவோ அதிமுகவோ ஒன்னும் வந்து உங்களுடைய தலைமை முடிவுக்கு முன்னாடி நாங்க நான் சொல்வதற்கு எந்த கருத்து முடியும் இல்ல ஒருவேளை மக்கள் சேவை கழகம் அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டானால் பாஜக அந்த கூட்டணியில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அது நினைவீர்களா அல்லது தனித்து இருப்பீர்களா எப்படி அதிமுக கூட சேருவதற்கு வாய்ப்பு இருக்கும் ஆனா நாங்க அதிமுக சார்ந்து தான் போ செல்வோமே தவிர பிஜேபி கூட மாட்டோம் மக்கள் சேவை கழகத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறதா மாவட்டங்கள் எத்தனை மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது எத்தனை மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் எதிர்த்திருக்கீங்க அது தொடர்பான செய்தி ஒரு ஒவ்வொரு மாட்டமா போட்டு போட்டோம் உறுப்பினர் அடையாளர்கள் அதிகாரப்பூர்வமா ஒரு மாட்டம் வட்டம் பேரூராட்சி ஒரு ஆட்சி எல்லாமே நாங்க தேர்தலில் கலந்து தந்தது உறுதி கண்டிப்பா தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடைகள் தேர்ந்தெடுக்கும் அவலம் மதியம் பன்னெந்திலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது ஆனால் இப்பொழுது இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபான கடைகள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இது சம்பந்தமாக விரைவில் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி சார் உங்களின் கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றியை கொள்கிறோம் நன்றி ஜெகன்